என் அன்பு குழந்தையே, நேற்றிரவு இந்த அப்பா உன்னுடைய இல்லத்திற்குள் ஒரு சக்தியை கண்டேன். உன் இல்லத்தில் இறந்து போன ஒருவரின் ஆத்மா என்பதை நான் சொன்னதுமே நீ நிச்சயமாக புரிந்து கொண்டிருப்பாய். இந்த ஆத்மா உன் இல்லத்திற்கு வந்தது இப்பொழுது பிரச்சனை அல்ல, ஆனால் அங்கிருந்து செல்ல மாட்டேன் என்று சொல்லி அடம்பிடித்து கொண்டிருக்கிறது. அமாவாசை இரவில் வந்தவர்கள் மீண்டும் அவர்கள் இருக்கின்ற இடத்திற்கு செல்ல வேண்டும். ஆனால் இவர்கள் அதை செய்யாமல் உன் இல்லத்தில் தங்கி இருப்பது அவர்களுக்கும் நல்லதல்ல, இது உனக்கும் நல்லதல்ல. உடனடியாக நான் சொல்வதை செய்து அவர்களை இங்கிருந்து அனுப்பிவிடலாம் என்று அப்பா முயற்சி செய்த பொழுது அந்த ஆத்மா சொன்னது, அவர்கள் குடும்பத்தில் இருக்கின்ற நீங்கள் எல்லோருமே இந்த ஒரு சத்தியத்தை செய்து கொடுத்தால் மட்டுமே இங்கிருந்து செல்ல போவதாக உறுதி எனக்கு கொடுத்திருக்கிறார்கள். அப்பா உனக்கு சொல்வது புரிகின்றதா? அப்பா சட்டென்று கோபம் கொண்டு அவர்களை அங்கிருந்து விரட்டிவிட முடியும். ஆனால் அவர்கள் சொன்ன கோரிக்கையில் ஒரு நியாயம் இருந்தது. அதனால் அவர்கள் சொன்னதை உன்னிடத்தில் உடனடியாக சொல்லிவிட வேண்டும் என்று உன் அப்பாவாகிய நான் வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, இந்த அப்பா உன் இல்லத்திற்குள் வருகின்ற தருணத்தில் உன் இல்லத்தில் அமாவாசை நேரம் என்பதால் நேற்றிரவு அங்கிருந்த சக்தியை கண்டு அப்பா எதையும் செய்யாமல் அங்கிருந்து விலக முடிவெடுத்தேன். மீண்டும் இன்று காலை நான் அங்கு வர முயற்சி செய்த பொழுதுதான் இவர்கள் அங்கேயே இருப்பதை புரிந்து கொண்டேன். நேற்றிரவே அவர்கள் இங்கிருந்து சென்றிருக்க வேண்டும், ஆனால் செல்லவில்லை. இதற்கு என்ன காரணமாக இருக்க முடியும் என்று இந்த அப்பா அவர்களிடத்தில் பேசுவதற்கு முயற்சியை செய்தேன். ஏனென்றால் ஆத்மாக்கள் வந்து தங்கியிருக்கின்ற உலகம் இதுவல்ல. ஆத்மாக்களின் உலகம் என்பது அவர்களுடைய இடத்தில் அவர்கள் இருந்தால் மட்டும்தான் அவர்களுக்கு நிம்மதி கிடைக்கும். தேவையில்லாமல் இங்கு வந்து இருப்பதனால் அவர்களுக்கு நிம்மதியும் கிடைக்காது. உன் இல்லத்தில் இருக்கின்றவர்களுக்கும் சந்தோஷம் கிடைக்காது. நீ இருக்கின்ற இல்லத்தில் ஆத்மா நடமாடுகிறது என்று சொன்னால் அது யாராகவே இருக்கட்டுமே, உன்னால் அங்கு நிம்மதியாக இருக்க முடியுமா? உனக்குள் உன்னை அறியாமலேயே ஒரு பயம் உண்டாகிவிடும். அவர்கள் எத்தனை தான் உனக்கு வேண்டியவராக இருந்தாலும் உன்னை அறியாமலேயே உனக்கு நிச்சயமாக பயம் வரும். இதைத்தான் உன் அப்பா சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். நீ பயப்படுவதற்கு முன்பாக ஏதாவது ஒரு அறிகுறிகளின் மூலமாக இவர்களை தெரிந்து கொன்று பதற்றம் அடைவதற்கு முன்பாக என்னவென்று இந்த அப்பா உனக்கு சொல்லிவிட வேண்டும் என்று வந்துவிட்டேன். ஏனென்றால் உடனடியாக அவர்களை இங்கிருந்து அனுப்ப வேண்டும். இதற்கு மேலும் அவர்களை இங்கு தங்க வைப்பது சரியல்ல. அவர்கள் இங்கிருந்து சென்றால் மட்டும்தான் மீண்டும் அடுத்த அமாவாசை திதியில் நீ அவர்களுக்கு செய்கின்ற விஷயத்தில் அவர்கள் சந்தோஷமாக வந்து கலந்து கொள்ள முடியும். எதற்காக அப்பா இப்படி சொல்கிறார்? நம்முடைய உயிரான உறவு தானே நம் இல்லத்திலேயே இருந்துவிட்டு போகட்டுமே என்று என் குழந்தை நினைக்கலாம். என் பிள்ளையே, நீ நினைப்பது எல்லாம் ஒருபுறம் இருக்கட்டும். ஆனால் என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் இது போன்ற விஷயங்கள் எல்லாம் நடக்கும் பொழுது இந்த வாழ்க்கை எப்பொழுதுமே எதை ஏற்றுக்கொள்ள வேண்டும், எதை உணர்ந்து நடக்க வேண்டும் என்பதில் சற்று கவனத்தோடு இருக்க வேண்டும். உன்னை சார்ந்து வருகின்ற விஷயங்கள், அதாவது இந்த வாழ்க்கையில் உனக்கு நன்மைகளை கொடுக்க வேண்டும் என்று நினைக்கின்ற விஷயங்கள் எல்லாம் சரியாக எப்பொழுதும் உன்னை சார்ந்து நடக்க வேண்டும் என்றால் என் பிள்ளையே, நீ முதலில் வாழ்க்கையின் யதார்த்தத்தை புரிந்து கொள்ள வேண்டும். அந்த ஆத்மா சந்தோஷமாக இங்கு தங்கி இருக்க நினைக்கவில்லை, மனவேதனையோடு இங்கு தங்கி இருக்க நினைக்கின்றது. அப்படியானால் சட்டென்று இதனை நீ உணர்ந்து கொண்டு, சட்டென்று உன்னுடைய வாழ்க்கையில் என்னவென்று தெரிந்து கொண்டு, உன்னை சுற்றி நடக்கின்ற இந்த விஷயங்களில் இருந்து நிச்சயமாக என் பிள்ளை உன்னையும் காப்பாற்றி அந்த ஆத்மாவையும் நிம்மதியாக நீ சாந்தி அடைய செய்ய வேண்டும். அமாவாசை நாளில் உனக்கு நல்லது செய்ய வந்தவர்கள் நீ ஒரு சத்தியத்தை செய்து கொடுத்தால் மட்டும்தான் இங்கிருந்து செல்வேன் என்று அடம்பிடிக்கிறார்கள் என்றால் உன்னுடைய வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்ற ஏதோ ஒரு விஷயம் அவர்களுக்கு மிகுந்த மனவேதனையை கொடுத்திருக்கிறது. அவர்கள் என்னிடம் சொன்னதை நான் உனக்கு தெளிவாக சொல்கின்றேன். ஏனென்றால் இந்த அப்பா அதனை என்னவென்று கேட்காமல் விட்டுவிட மாட்டேன் அல்லவா? என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பதனை நிச்சயமாக தெரிந்து கொண்டால் மட்டும்தானே உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற இந்த பிரச்சனைகளில் இருந்து உன்னை மீட்டெடுக்க முடியும். இவர்கள் என்ன சத்தியத்தை உன்னிடத்தில் கேட்கிறார்கள் என்பதனை நான் நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? தேவையில்லாத ஒரு விஷயமாக இருக்கும் பட்சத்தில் அதை அப்படியே நாம் விட்டுவிடலாம். இல்லை, அவர்கள் சொல்வதில் நியாயம் இருந்தால் நிச்சயமாக நீ அதை உடனடியாக அவர்களுக்காக செய்து கொடுக்க வேண்டும் அல்லவா?
என் பிள்ளையே, இத்தனை காலமும் நாம் வாழ்ந்த வாழ்க்கைக்கான அர்த்தம் என்றோ முடிந்து போனது போல உனக்கு ஒரு நாள் இருந்தது. உன்னை விட்டு இவர்கள் பிரிந்த நாள், உன் உயிருக்கு உயிரான இவர் பிரிந்த நாள், நீ எல்லாவற்றையும் வெறுத்தாய். நானும் இனிமேல் இங்கு வாழக்கூடாது என்று நினைத்தாய். ஆனால் உன்னை நம்பி இருப்பவர்களுக்காக நீ வாழ்ந்து தானே ஆக வேண்டும். உன்னை சார்ந்து இருப்பவர்களுக்காக நீ நிச்சயமாக வாழத்தானே வேண்டும் என்கின்ற எண்ணம் உனக்குள் வந்து விட்டது. இந்த நேரத்தில் நீ எதை பற்றியும் சிந்திக்காமல் தேவையில்லாத எண்ணங்களை கொண்டு உனக்குள் இருந்த மகிழ்ச்சியெல்லாம் நிறைவாக கொண்டு என் பிள்ளை எப்பொழுதுமே துன்பங்களையும் துயரங்களையும் சார்ந்து நீ இருந்து விட்டாய். எவ்வளவோ மகிழ்ச்சிகரமான நன்மைகள் நடந்தாலுமே உனக்குள் இருந்த இந்த கவலைகள், இவர்களை விட்டு பிரிந்த வேதனையின் உச்சம் உன்னை எந்த செயலையும் செய்ய விடாமல் தடுத்து நிறுத்திவிட்டது. இப்பொழுது இந்த நாளில் அவர்கள் உன் இல்லம் தேடி வந்ததோடு மட்டுமல்லாமல் உனக்கு செய்ய நினைத்த மிக முக்கியமான விஷயம் என்னவென்று கேள். நான் அந்த ஆத்மாவிடம் கேட்டதையும் அந்த ஆத்மா என்னிடம் சொன்னதையும் உனக்கு நான் தெளிவாக சொல்லிவிடுகின்றேன். அதன் பிறகு என்ன செய்ய வேண்டுமோ அதை நீ செய்துவிட்டால் போதும். எதற்காக அமாவாசையில் நீங்கள் இங்கு வந்து தங்கிவிட்டீர்கள்? இங்கிருந்து உடனடியாக கிளம்ப வேண்டுமே, இது நரகம் அல்லவா? உங்களுடைய ஆத்மா இங்கு இருக்கக்கூடாது என்று சொல்லி இந்த அப்பா அவர்களிடத்தில் கேட்ட பொழுது அதற்கு அந்த ஆத்மா என்னிடம் சொன்னது, அப்பா, உன்னை கண்டதும் என் மனதில் ஒரு தெம்பு வருகிறது. என்னுடைய குடும்பத்தில் இருக்கவர்களை பார்த்தாயா? எதற்காக இவர்கள் இப்படி இருக்கிறார்கள்? நான் ஒருவர் இந்த உலகத்தை விட்டு சென்று விட்டால் எல்லாம் முடிந்து விட்டதா? அவர்களுக்கான வாழ்க்கை இங்கு பாக்கி இருக்கிறது. அந்த வாழ்க்கையை அவர்கள் நிம்மதியாக வாழாமல் தேவையில்லாமல் என்னை பற்றி சிந்தித்துக் கொண்டிருப்பதும் எதுவுமே சாத்தியம் அல்ல என்பது போல அல்லவா இவர்கள் நடந்து கொண்டிருக்கிறார்கள். இவர்களை நான் எப்படி தேற்றுவது? இவர்களுக்கு நம்பிக்கையை கொடுப்பது? ஓரளவிற்காவது வாழ்க்கையை புரிந்து கொண்டு நல்ல நிலைக்கு செல்ல வேண்டும் என்று எண்ணினால் மட்டுமே என்னுடைய ஆத்மா சாந்தி அடையும். இல்லை என்றால் இங்கும் அங்கும் அலைப்பாய்ந்து கொண்டு தான் இருப்பேன். என்னை அலைப்பாய்ந்து விட்டுவிடக் கூடாது. இந்த வாழ்க்கையில் எத்தனையோ விஷயங்கள் இன்னும் அவர்களுக்காக காத்து கொண்டிருக்கிறது. எத்தனையோ நன்மைகள் இவர்கள் பெற்றிருக்க வேண்டும். என்ன விதியின் வழி இங்கிருந்து செல்ல வேண்டிய நிலைமை ஏற்பட்டு விட்டது. இதை என்னால் மாற்ற முடியாது. நிச்சயமாக என்னால் திரும்ப கொண்டு வரவும் முடியாது. அதனால் இப்பொழுது இருக்கின்ற இந்த வாழ்க்கையை நீ அவர்கள் எப்படியாவது வாழ்ந்து காட்ட வேண்டும். இவர்களை சுற்றி நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் சரியாக புரிந்து கொண்டு என்னவென்று உணர்ந்து கொண்டு இவர்கள் நல்லபடியான ஒரு மாற்றத்தை காண வேண்டும். என் நிலை இவர்களுக்கு புரிய வேண்டும். இவர்களை நினைத்து நான் கண்ணீர் சிந்து கொண்டிருந்தால் என்னால் இங்கே நிச்சயமாக இருக்கவும் முடியாது. என்னுடைய ஆத்மாக்களின் உலகத்திற்கு என்னால் செல்லவும் முடியாது. அதனால் எதுவாக இருந்தாலும் இதை இவர்களுக்கு புரிய வைக்க நான் செய்கின்ற முயற்சியில் நான் ஏற்கனவே தோற்றுவிட்டேன். அப்பா, நீயாவது என்னுடைய உணர்வுகளை, நான் மனதில் நினைக்கின்ற விஷயங்களை இவர்களுக்கு சரியாக தெளிவுபடுத்தி என்னவென்று புரிய வைத்து விட்டால் நான் நிச்சயமாக இங்கிருந்து மனமகிழ்ச்சியோடு சென்று விடுவேன். எனக்கு மட்டும் என்னை இவர்களை பிரிந்தது சந்தோஷமா? நிச்சயம் கிடையாது. நானும் என் குடும்பத்தை பிரிந்ததில் வருத்தமடைந்தேன். ஆனால் இதுதான் யதார்த்தம் எனும் பொழுது நாம் ஏற்றுக்கொள்ளத்தானே வேண்டும். எல்லோருமே ஒரு நாள் இந்த உலகத்தை விட்டு செல்லத்தான் வேண்டும். ஆனால் யார் முன்னால் செல்வார்கள், யார் பின்னால் செல்வார்கள் என்பதில் மட்டும்தான் இங்கு கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டிய விஷயம். அப்படி இருக்கும் பொழுது என்னவெல்லாம் நடக்கிறது, என்னவெல்லாம் உன்னை சுற்றி இந்த வாழ்க்கையில் கிடைக்கிறது என்பதனை உணர்ந்து அதற்கு ஏற்றது போல எப்பொழுதுமே நல்லபடியான வாழ்க்கையை நீ சந்தோஷமாக வாழ வேண்டும் என்று அவர்களுக்கு எடுத்துச் சொல். இந்த பிரிவு அவர்களால் ஜீரணிக்க முடியாது தான், அதை என்னாலும் உணர முடியும். ஆனால் நிச்சயமாக அவர்கள் வாழ வேண்டும். எத்தனையோ போராட்டங்களுக்கு மத்தியில், எத்தனையோ கஷ்டங்களுக்கு மத்தியில் இந்த வாழ்க்கையை ஒரு நிலைக்கு கொண்டு வந்து நிறுத்திருந்த நேரத்தில் இப்படி நடந்து விட்டது. நான் இத்தனை காலமும் எடுத்த முயற்சியில் இவர்கள் கை கொள்ள வேண்டும், இவர்கள் அதனை நல்லபடியாக நிறைவேற்ற வேண்டும். என்ன நடந்தாலும், இந்த வாழ்க்கையில் என்ன விஷயங்கள் வந்தாலும் அவர்கள் வாழ்கிறார்கள் அல்லவா, அந்த வாழ்க்கைக்காக அவர்கள் போராடத்தானே வேண்டும். துவண்டு ஒரு மூலையில் முடங்கி கடந்தால் என்ன நடக்க போகிறது? நிச்சயமாக என் சந்தோஷத்திற்காவது இவர்கள் போராட வேண்டும். இந்த வாழ்க்கையின் பல போராட்டங்களை சந்தித்து பல வெற்றிகளை குவிக்க வேண்டும். அதுதான் என்னை சந்தோஷப்படுத்தும், அதுதான் என்னுடைய ஆத்மாவை சாந்தி அடைய செய்யும் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். போராட்டம் அதிகமாக நிறைந்த உலகம், போட்டிகள் அதிகமாக நடக்கின்ற உலகம். இங்கு ஒரு வெற்றியை பெற வேண்டும் என்றால் அதற்கு நாம் எந்த அளவிற்கு தயாராக இருக்க வேண்டும் என்பதனை நீ முதலில் புரிந்து கொண்டு இனிமேலாவது இதனை என்னுடைய உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுத்து நல்லபடியாக இருந்தால் நாம் சந்தோஷமாக இங்கிருந்து சென்று விடுவேன். நான் இங்கிருக்க வேண்டும் என்று விரும்பவில்லை. நான் இங்க இருக்க வேண்டும் என்று அடம்பிடித்ததற்கு ஒரே காரணம் இவர்கள் நல்லபடியாக வாழணும்.
நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் என்னவெல்லாம் இருக்க வேண்டுமோ அதையெல்லாம் முயற்சியால் பெற்றுக்கொண்டும் வாழ்க்கையில் எந்த இடத்திலும் சோர்ந்து விடமாட்டோம் என்று சொல்லி முன்னேற்ற பாதையில் நடந்து செல்ல வேண்டும். முன்னேற்றத்தை இவர்கள் அடைய வேண்டும். இந்த சத்தியத்தை எனக்கு செய்து கொடுக்க வேண்டும். எப்பொழுதும் என்னை பற்றி நினைத்து கொண்டு வாழ்க்கையை தொலை நல்லதை தேடி அடுத்தது நம் வாழ்வில் என்னவென்று சிந்திப்பதை எனக்கு இவர்கள் கொடுக்க வேண்டும். அடுத்த அமாவாசையில் நான் இவர்களை தேடி வரும்பொழுது நிச்சயமாக இவர்களின் வாழ்க்கையில் பல மாற்றங்கள் வந்திருக்க வேண்டும். நிச்சயமாக இவர்களின் வாழ்க்கையில் நன்மைகள் நடந்திருக்க வேண்டும். அதை காண வேண்டும் என்று அப்பா நீ நினைத்தால் அது நடக்கும். அதனால் எனக்கு இதை நிறைவேற்றி கொடு என்று இவர்கள் என் முன்னால் கேட்டிருக்கிறார்கள். என் குழந்தையே, அப்பா சொன்னது எல்லாம் உனக்கு புரிந்ததா? நீ நல்லபடியாக வாழ வேண்டும் என்று இந்த ஆத்மா நினைக்கிறது. நீ நினைத்ததை எல்லாம் வெற்றிகரமாக நடத்தி முடிக்க வேண்டும் என்றும் அவர்கள் உனக்கு உறுதுணையாக இருப்பார்கள். இனி நீ சந்தோஷமாக இருந்தால் மட்டுமே அவர்கள் நன்றாக இருக்க முடியும், மன நிம்மதியாக இருக்க முடியும். அதை புரிந்து கொண்டு உன் வாழ்க்கையில் நீ முன்னேறி செல்ல வேண்டும். உன் அப்பாவும் உன் உயிரான உறவும் உனக்கு என்றும் துணை இருக்கும். நிச்சயம் நல்லதே நடக்கும்.